திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே காவிரி குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பால் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் வீணானது. மருங்காபுரிக்கு குடிநீர் வழங்கும் பெரிய அளவிலான காவிரி குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுமார் பத்தடி உயரத்திற்கு தண்ணீர் பீச்சடித்து வெளியேறியது. இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் மின் மோட்டார் நிறுத்தப்பட்டதைத் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு பிறகு குடிநீர் வீணாவது நிறுத்தப்பட்டது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே பொங்கல் பண்டிகைக்கு தயாரான சாமந்தி பூவின் விலை வீழ்ச்சியடைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். ஜம்புக்குட்டப்பட்டி, சந்தம்பட்டி, குள்ளம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் ஐநூறு ஏக்கருக்கு மேல் சாமந்தி பூ விவசாயம் நடைபெறுகிறது. ஏக்கருக்கு ஒரு லட்சம் முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த விவசாயிகள் அதிக லாபம் வரும் என எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் விலை சரிந்து சாமந்தி பூ கிலோ பத்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரையில் மட்டுமே விற்பனையாவதால் கூலி கூட கிடைக்காத நிலை இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தென்காசி மாவட்டம் சிவகிரி பகுதிகளில் விளைநிலங்களுக்குள் புகுந்த யானைகள் கரும்பு உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தின. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலிருந்து அவ்வப்போது வெளியே வரும் யானைகள் கரும்பு, தென்னை, வாழை, நெல் உள்ளிட்டவற்றை சேதப்படுத்துவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் சிவகிரி வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த யானை கூட்டம் ஊருக்குள் நுழைந்து கரும்பு பயிரிட்டிருந்த விளைநிலத்திற்குள் நுழைந்து சேதப்படுத்தின. இதனை பார்த்த அப்பகுதி விவசாயிகள் அதிக சத்தம் எழுப்பி யானைகளை விரட்டியடித்தனர்.
விருத்தாச்சலம் பெரியார் நகரில் உள்ள தேநீர் கடையில் திடீரென மயங்கிய ஒன்றரை வயது குழந்தையை தலைமை காவலர் சரவணன் தூக்கிக் கொண்டு மருத்துவமனையில் சேர்த்த சம்பவம் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. குழந்தைக்கு முதல் உதவி அளிக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் உரிய நேரத்தில் உதவிக்கு நின்ற காவலர் சரவணனை மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் நேரில் அழைத்து பாராட்டு தெரிவித்தார்.
கொடைக்கானலில் தோட்டக்கலைத்துறை சார்பாக மலைப்பூண்டு பூங்கொத்து அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கொடைக்கானலுக்கு வருகை தரும் அமைச்சர்கள், அரசு தலைமை அதிகாரிகள் உள்ளிட்டோரை வரவேற்க பூங்கொத்துக்கு பதில் மலைப்பூண்டு கொத்து கொடுக்க இருப்பதாக தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் நடராஜன் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு மலைப்பூண்டு விவசாயம் மற்றும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் வண்ணமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நத்தம் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஒட்டும் போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். அரசு பேருந்துகளில் அரசு போக்குவரத்து கழகம் என்ற வாசகத்தில் தமிழ்நாடு பெயர் சேர்க்க வலியுறுத்தி அக்கட்சி சார்பில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நத்தம் பேருந்து நிலையத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட முப்பத்தி இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
கோவையில் மதுபோதையில் இருந்த நபர் அரசு பேருந்து நடத்துனரை சரமாரியாக தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திங்கட்கிழமை மாலை கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து சோமனூர் நோக்கிச் சென்ற தடம் எண் தொன்னூறு என்ற எண் கொண்ட அரசு சொகுசு பேருந்தில் ஏறிய மதுபோதை ஆசாமி நிறுத்தமில்லாத இடத்தில் பேருந்தை நிறுத்தச் சொல்லி தகராறு செய்துள்ளார். இதையடுத்து ஓட்டுநர் பேருந்தை சாலை ஓரம் நிறுத்த நடத்துனர் அவரை கீழே இறக்கியுள்ளார். அப்போது நடத்துனரை அந்த நபர் சரமாரியாக தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடை செய்த வயல்களில் வாத்து மேய்க்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. வயலில் சிதறிய நெல்மணிகள், புழுப்பூச்சிகளை வாத்துகள் உண்டு நிலத்திற்கு இயற்கை உரத்தை வழங்கி அடுத்த சாகுபடிக்கு நிலத்தை வளமாக்குகின்றன. இதற்காக வெளிமாநிலத்திலிருந்து ஆயிரக்கணக்கான வாத்துகள் மேய்ச்சலுக்காக கொண்டுவரப்பட்டு நிலங்களில் விடப்பட்டுள்ளன.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஆக்ரோஷத்துடன் சாலையில் ஓடிவந்த காட்டெருமையை கண்ட மக்கள் அச்சமடைந்தனர். பசுமை பள்ளத்தாக்கு பகுதிக்குள் நுழைந்த காட்டெருமை அங்கும் இங்கும் ஓடியதால் பதற்றமடைந்து சுற்றுலாப் பயணிகளும் வியாபாரிகளும் சிதறி ஓடினர். தகவலறிந்து வந்த வனத்துறையினர் காட்டெருமையை நீண்ட நேரம் போராடி வனத்திற்குள் விரட்டினர்.
தெலங்கானா மாநிலம் ரங்காரெட்டி மாவட்டத்தில் உள்ள பழைய பிளாஸ்டிக் குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தால் கரும்புகை வெளியானது. கிரீன் சிட்டியில் உள்ள பழைய பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்யும் தனியார் தொழிற்சாலையில் பொருட்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. சுமார் முப்பது அடி உயரத்திற்கு தீ கொழுந்துவிட்டு எரிந்த நிலையில் சுற்றுவட்டார பகுதி முழுவதும் கரும்புகை பரவியது. இதனால் சுற்றுவட்டார மக்களுக்கு மூச்சுத் திணறல் ஏற்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர்.
தங்கள் குழந்தைகளின் வாட்ஸ்அப் கணக்கை பாதுகாக்கும் வகையில் புதிய வசதி அறிமுகமாக உள்ளது. பெரும்பாலான சமூக வலைதளங்களில் குழந்தைகள் பாதுகாப்பாக பயன்படுத்தும் வகையில் பேரண்டல் கண்ட்ரோல் வசதி இடம்பெற்றிருக்கும். இதேபோல வாட்ஸ்அப்பில் பதினெட்டு வயதிற்கு குறைவானவர்கள் பயன்படுத்தும் போது அதனை அவர்களது பெற்றோரும் கட்டுப்படுத்தும் வகையில் வசதி அறிமுகமாக உள்ளது. குழந்தைகளின் தரவுகளை பாதுகாக்கும் வகையில் இந்த வசதி உருவாக்கப்பட்டு வருகிறது.
சிறப்பு குழந்தைகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் பார்பி பொம்மைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. சமூகத்தில் அனைத்து தரப்பையும் பிரதிபலிக்கும் வகையில் பார்பி பொம்மைகளை மெட்டல் நிறுவனம் உருவாக்கி விற்பனை செய்து வருகிறது. அந்த வகையில் ஆன்டிஸ்டிக் குழந்தைகளுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கும் வகையில் பார்பி பொம்மையை அந்நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. அந்த பொம்மைக்கு பெனலோப் என பெயர் வைக்கப்பட்டுள்ளது.
Pongal விடுமுறையொட்டி கன்னியாகுமரியில் சுற்றுலா படகு சேவை மூன்று மணி நேரம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. விவேகானந்தர் மண்டபம், திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி பாலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல சுற்றுலாப் பயணிகளுக்காக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பில் படகுகள் இயக்கப்படுகின்றன. தினமும் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை படகுகள் இயக்கப்படுகின்றன. இந்த படகு சேவை பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை என்று நீட்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே சுற்றுலா வேன் கவிழ்ந்த விபத்தில் சிறுவர்கள் உட்பட பத்து பேர் பலத்த காயமடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கடலையூரைச் சேர்ந்த குடும்பத்தினர் சுற்றுலா வேனில் ராமேஸ்வரம் கடலில் புனித நீராடிவிட்டு ஊர் திரும்பினர். இவர்கள் கீழ செல்வனூர் அருகே வந்தபோது வேன் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓர பள்ளத்தில் தலைகீழாக கவிழ்ந்தது. இதில் வேனில் பயணித்த இருபத்தி நான்கு பேரில் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கடலாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
கரூர் துயர சம்பவம் தொடர்பாக சிபிஐ அலுவலகத்தில் மூன்று பெண்கள் உட்பட எட்டு காவலர்கள் விசாரணைக்காக ஆஜராகினர். வேலுசாமிபுரத்தில் விஜய் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. கரூர் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் சிபிஐ அதிகாரிகள் தங்கி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னதாக விஜயின் பரப்புரை வாகனம் எடுத்து வரப்பட்டு ஆய்வு நடத்தி ஓட்டுநரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்நிலையில் எட்டு காவலர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது.